போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பங்கேற்புடன் யாழ் மாவட்ட போக்குவரத்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், மாவட்ட செயலாளர் எம் பிரதீபன், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். யாழ் மாவட்டத்தில் போக்குவரத்து துறையில் நிலவும் பிரச்சினைகள், அவற்றுக்கான தீர்வுகள் மற்றும் எதிர்கால மேம்பாட்டு திட்டங்கள், வீதி அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் காணி விடுவிப்பு தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பதிலளித்தார்.
එකේ
எங்களோடு அல்ல, நான் நினைக்கிறேன் பாதுகாப்பு துறையுடன் பேச வேண்டிய விடயமே இது.
ஆனால் எவ்வளவு காலம் இப்போ நீங்கள் அதுக்கு கூட எவ்வளவு காலம் எடுப்பீங்கள் அப்படி அந்த மக்கள் மீள குடியேறும்?
මම හිතන්නේ අපි දැන් මේ මාස දහය ඇතුළතදී සැලකිය යුතු ප්‍රමාණයක් නිදහස් කරලා තියෙනවා වාසිලා.
இது பத்து மாதங்களில் குறிப்பிடத்தக்க அளவு விடுவித்திருக்கின்றோம். வசவிளான் சந்தியை திறந்தோம், வீதிகள் திறக்கப்பட்டன.
ඊළඟට අපි පළාතේ ප්‍රදේශීය ජනතාවත් එක්ක අපි සාකච්ඡා කරා.
இராணுவத்தினரால் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான நிலங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன.
පැහැදිලිව ප්‍රකාශ කරපු දෙයක් තියෙනවා එයාපෝට් එක ඩිවෙලොප් කරනවා නම් මම ඒ හමුවේ අධිකාරී ලෑස්ති වන්දි සහිතව එයාපෝට් එක ඩිවෙලොප් කරනවා.
உங்களுக்கு தெரியும், பிரதேச மக்களோடும் கலந்துரையாடினோம். தெளிவாக கூறிய ஒன்று இருக்கின்றது. விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதென்றால் இன்று அவர்களை நான் சந்தித்தேன். இழப்பீடுகளை பெற்று அவர்களின் நிலங்களை விமான நிலைய அபிவிருத்திக்கு வழங்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள்.
ඒ වගේම අපි කළා කමාන්ඩර් සහ සියලුම නිලධාරීන් එක්ක
யாழ்ப்பாண இராணுவ கட்டளை தளபதி உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுடனும் நாங்கள் விரிவான கலந்துரையாடலை மேற்கொண்டோம். இந்த இராணுவ முகாம்களை சில இடங்களில் இருந்து அகற்றி அதிகளவான இடங்களை விடுவிப்பது தொடர்பில் கலந்துரையாடினோம்.
හමුදාවේ
அது தொடர்பில் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் முப்படை அதிகாரிகளை இணைத்துக் கொண்டு தனியான ஒரு கலந்துரையாடலை முன்னெடுத்தால் நல்லது. இந்த தலைப்பை பற்றி பேசினால் நேரம் செல்லும். மக்களின் இடங்களை மக்களுக்கு வழங்குவதே எங்களின் கொள்கை. பலாலி விமான நிலையம் தொடர்பில் சிறு வயதிலிருந்தே.
අපිට පලාලි එයාපෝට් එක ගැන පුංචි කාරණා දෙකක්
ஒரு ஒரு ஒன் மினிட். இப்போ நான் கேட்குறேன், இந்த இந்த பத்து மாத காலத்துக்குள்ள எவ்வளவு மக்கள்கிட்ட குடியிருப்பு காணி விடுபட்டிருக்கு? இப்போ வலிகாமம் வடக்குல எத்தனை ஏக்கர் காணி
மாதத்திலிருந்து முப்பத்தி ஒன்று எட்டு வரைக்குமான காலப்பகுதியில பலாலி வீதி திறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வீதி தவிர ஐம்பத்தி ஏழு தசம் ஏழு எட்டு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது.
மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட கையளிக்கப்பட்டிருக்கு?
மக்கள் அதாவது அச்சு அச்சுவேலி சவுத்துல, மற்றது காங்கேசந்துறை, வசாவிளான் ஈஸ்ட், கற்கோவளம், அல்வாய் நோர்த், கற்கோவளத்திலையும் அல்வாய் நோர்த்தும் சேர்த்து ஐம்பத்தி ஏழு தசம் ஏழு எட்டு ஏக்கர் விடுவிக்கப்பட்டிருக்கு. இதற்கு மேலதிகமாக பலாலி வீதியும் திறக்கப்பட்டதுதான் எங்களுடைய புள்ளி
பலாலி வீதி இப்போ விளங்கி இடையில விளங்கியல வெடிச்சுட்டா போய் முடியும் பாருங்க. அப்படி இடையில நிப்பாட்ட முடியல, புரியுதா தானே?
அதிகம் சேர்த்து
ஆனா பலாலி வீதி நீங்க திறந்திருந்தாலும் ஒரு இடத்தை வெடிச்சிட்டா இடையில நிக்கல. பாருங்க, பல என்னண்டா பலாலி வீதி என்பது இந்த இடையெல்லாம் நின்று போகக்கூடிய மாதிரி இருக்கு.
பலாலி
நான் பிரைவேட் பொருளை கதைக்கிறா கதைக்கிறோம். ஆனால் இந்த ஐம்பத்தேழு ஏக்கர் தான் இவரே விட்டுருக்கு இந்த பத்து மாத காலம். அதான் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு ஏக்கர் விடுபடும்.
මන්ත්‍රීතුමා මෙහෙම කරන්නේ මේක මේ අමාත්‍යාංශයට සම්බන්ධ දෙයක් නෙමෙයි, කරුණාකරලා වෙන අවස්ථාවක් ගන්න එකට මොනවද ඒ කියන්නේ ප්ලීස්.
நான் என்ன உங்களோட அரசு பொறுப்பு, நான் மற்ற
ඔව් නෑ, අපි බලලා තියෙන්නේ.
When I
අපි උත්සව ගන්න නෑ පිළිගමක් අතර.
கேளுங்கள் கேளுங்கள். காலையில் அங்கு சென்று சுமந்திரன் வாய்ஸ் கட் தருகின்றார். அரசாங்கத்திற்கு தானே விடுவிக்குமாறு கூறியதாக கூறினார். Please listen to me. நாங்கள் இந்த காணி பிரச்சனையை அரசியல் லாபமாக கொண்டு செய்யவில்லை. அரசாங்கத்திற்கு தானே விடுவிக்குமாறு கூறியதாக கூறினார். நாங்கள் இந்த காணி பிரச்சனையை அரசியல் லாபமாக கொண்டு செய்யவில்லை. முப்பது வருடமாக மூடப்பட்டிருந்த வசாவிளான் வீதியை திறந்தோம். நிகழ்வினை செய்தோமா? அரசியல்வாதிகள் அங்கு சென்றனரா? நான்கு கட்டளை தளபதிகள் சென்று மாவட்ட செயலாளருக்கு உறுதி பத்திரத்தை வழங்கினர். அமைச்சரிடம் கொடுக்கவில்லை. எமக்கும் அரசியல் புரியும். இருப்பினும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவே இந்த மக்களின் காணிகள் பெறப்பட்டன. அதனால் பாதுகாப்பு தேவைக்கு பெற்றுக்கொண்ட காணிகளை பாதுகாப்பு தேவை இல்லாவிட்டால் வழங்குமாறே ஜனாதிபதி கூறினார். அவ்வாறு நாங்கள் செய்யும் போது தங்களாலேயே காணி விடுவிக்கப்பட்டது என சிலர் சென்று கூறினர். வடக்கு மக்கள் அதிகமாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர். காணியை விடுவிக்க உங்களை விடவும் அதிக பொறுப்பு எமக்குள்ளது. அதனால் நாங்கள் வேலை செய்கின்றோம்.
ඔබතුමාට වඩා වැඩි වගකීමක් තියෙනවා අපිට ඉඩම් නිදහස්. ඒ නිසා අපි ඒ වෙනුවෙන් වැඩ කරනවා. අපි ලෙස වැඩ කරනවා.
பாதையை நீங்க விட்டீங்க, பாதோரமா இருக்கிற காணிகளை விடுங்க. நீங்க பாத்தீங்கன்னா
නමුත් ඔබතුමා දන්නවා සම ප්‍රශ්නයක් විසඳ ගන්න ඕන සාධාරණ ක්‍රමයක් තියෙනවා. ඔබතුමා දන්නවා විවිධ සංවර්ධන ව්‍යාපෘති වලටත්
உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள சரியான முறையொன்று உள்ளது. உங்களுக்கு தெரியும். அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக வேறு மாகாணங்களில் காணிகளை பெற்றுள்ளோம். நாற்பது வருடங்களாக தென்னை மர கன்றுகளை கூட நாட்ட முடியாமல் பார்த்து கொண்டிருக்கின்றனர். பாலம், வீதிகள் அமைக்கப் போகின்றார்கள் என பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து உறுப்பினரே, எனக்கு இதனையும் விட சத்தமாக கதைக்க முடியும்.
මට ඔය මට ඔයිට වඩා හයියෙන් කතා කරන්න පුළුවන්. ඒ නිසා ප්ලීස් මම කියන්නේ කරුණාකරලා මම එකයි කියන්නේ. අපි ඉඩම් හොඳද?
தயவு செய்து என்ன
අහුම්කන් දෙන්න. අහුම්කන් දෙන්න. මම අහුම්කන් දෙන්න ප්ලීස්.
முப்பத்தஞ்சு தொண்ணூறாம் ஆண்டுல வெளிக்கிட்ட மக்கள்
கேளுங்கள், நான் கூறுவதை கேளுங்கள். உங்களுக்கு பிரபல்யம் அடைவதற்கான சந்தர்ப்பத்தை நான் தருகின்றேன்.
හරි
இல்ல இல்ல பாதுகாப்பு கமிட்டி பார்லமெண்டத்துல நடைபெறது, அங்க வந்து கதைக்கலாம். போன முறை ஜனாதிபதி ஜனாதிபதி வரைக்கும் கூட பாதுகாப்பு கமிட்டி வராதாக்கெல்லாம் இப்ப வந்து கொண்டிருக்கிறேன்.
பாதுகாப்பு கமிட்டி பாராளுமன்றம் நீங்க நீங்கள் இன்றைக்கு பாதை விடுறீங்களா?
நாங்கள் கூட நேரத்தை நீடிச்சு அந்த அப்ப
ஏன் பாதோரமா இருக்கிற மக்களே விடுகிறார்கள்?
හරි.
படிப்படியா இன்றைக்கு அப்படின்னா நிகழ்வு தான் நிகழ்வு தான் செய்து கூட
பாதுகாப்பு கமிட்டி நாளை விட ஐம்பத்தோரு காணி
හරි හරි කොහොමද ඕනේ.
போறாங்க. இன்றைக்கு பரந்தன்ல பூநெல்ல காணி விட்டு வந்திருக்கிறாங்க.
දැන් දැන් මම කියන්න මෙහෙම.
நாங்கள் படம் எடுத்து காட்டி நாங்கள் நீங்க ஒரு காணியம் இல்லை.
දැන් මං හිතන්නේ කුමාරන් මන්ත්‍රීතුමා. දැන් මං හිතන්නේ ශ්‍රීධර මන්ත්‍රී ශ්‍රීධර ශ්‍රීධර මන්ත්‍රීතුමාට අවශ්‍ය කරන ප්‍රචාරය ලැබුණා කියලා මං හිතන්නේ.
நான் கூறுகின்றேன், ஸ்ரீதரன் அவர்களுக்கு தேவையான விளம்பரம் கிடைத்தது என நான் நினைக்கின்றேன்.
ඔබතුමාට අවශ්‍ය ප්‍රචාරය ලැබුණානේ. ඒ නිසා ජනාධිපතිතුමා ඒ නිසා ජනාධිපතිතුමා ඇතුළු ආණ්ඩුවක් විදිහට අපි වැඩ කරගෙන යන විදියක්.
உங்களுக்கான விளம்பரம் கிடைத்ததல்லவா? ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் செயற்படுவதற்கு ஒரு முறை உள்ளது.
අපි ඔබතුමා දැන්
ஐந்து பில்லியன் ரூபாவிற்கு வீதி அமைப்பதாக வாக்குறுதி வழங்கியதற்கு ஏழு தசம் ஐந்து பில்லியன் ரூபா நிதியை வழங்குவோம். சரிதானே?
ලංකාවේ වැඩියෙන්ම පාර හදන වෙන් කරන්නේ මෙතෙන්ට.